Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் திரட்டு பால் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த கப்பில் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. அதே கப்லேயே பாசிப்பயிறு ஒரு கப் எடுத்துக்கலாங்க. இதை நல்லா வறுத்து விட்டுறலாங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் கொடுத்து பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. பாசிப்பருப்பு பச்சரிசி அரைச்சி பொடி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. அது மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் இந்த கப்பில் ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்திக்கலாங்க. ஏலக்காய் தூள் சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேங்க, அது ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தாங்க சேர்த்திருக்கிறேன். ஒரு கப் தேங்காய் எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்லேயே ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. தண்ணி ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. இதை போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. அடுப்பில் கடாய் வச்சு நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நெய் காஞ்சதையும் முந்திரி பருப்பு ஒரு 10 எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்திக்கலாம். திராட்சை ஒரு 10 சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா வறுத்து விட்டுறலாங்க. இதுலேயே தேங்காய் இருந்தாலும் கொஞ்சம் பதமான தேங்காய் இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து சேர்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க. எங்கிட்ட இன்றைக்கி அந்த தேங்காய் இல்லைங்க, அதனால் நான் போடலிங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதே கடாயில் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. அரைச்சிக்கிட்டு வந்த விழுதை இதில் சேர்த்திக்கலாங்க. இது இப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா அது கெட்டிப்பட்டு வந்துடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் இப்படி கிண்டிகிட்டே இருக்கலாங்க. பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வறுத்து வச்சுருக்கிற திராட்சை முந்திரியை சேர்த்திக்கலாங்க. இது நல்லா கலந்துடலாங்க. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.